AGS நண்பர்கள் எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து நம்ம என்ன பார்க்கலான்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஜிஎஸ் ஏரியாவில் வந்து திருக்குறள் ரிலேட்டடாக வந்து என்ன மாதிரி கொஷின்ஸ்லாம் வந்து கேட்டிருக்காங்க திருக்குறளில் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ் வந்து பார்க்கலாம். ஸோ ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா திருக்குறள் ரிலேட்டடாக வந்து நம்ம ரெண்டு கொஷின்ஸ் வந்து அப்டேட் பண்ணி கொடுத்துருக்கோம். இது பார்த்தீங்கன்னா தேர்ட் வீடியோ, சரிங்களா? திருக்குறள் வந்து நிறைய கொஷின்ஸ் இருக்குது. நான் முடிஞ்ச அளவுக்கும் பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு 6 to ஒரு 7 வீடியோஸ்க்குள்ளே வந்து திருக்குறள் பற்றி என்ன மாதிரி கொஷின்ஸ்லாம் வந்து கேட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு வந்து நம்ம கவர் பண்ணி அப்டேட் பண்ணிடுவோம், சரிங்களா? நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா டாபிக் வைஸ் வந்து நம்ம ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ் வந்து அப்டேட் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். ஸோ நம்மளுடைய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. சரி வாங்க பார்க்கலாம். ஆல்ரெடி அப்டேட் பண்ண வீடியோஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா நம்ம சேனல் ப்ளேலிஸ்ட்டில் இருக்கும், நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கலாம். ஃபர்ஸ்ட் கொஷின் பாருங்கள். உலகினில் நாகரிகம் முற்றிலும் அழிந்து விட்டாலும் திருக்குறளும் கம்பன் காவியமும் இருந்தால் போதும், மீண்டும் அதனை புதுப்பித்து விடலாம் என்று கூறியவர் வந்து யார் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஸோ இதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி கால்டுவெல், அவர் தான் வந்து சொல்லியிருப்பார். அடுத்த கொஸ்டின் பாருங்கள். ஒருமைக்கண் தான் கற்ற கல்வி ஒருவருக்கு எழுமையும் ஏமாப்பு உடைத்து, இக்குறளில் ஏமாப்பு என்பதன் பொருள் வந்து என்ன அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஸோ இதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி பாதுகாப்பு, சரிங்களா? ஒருவருக்கு தான் கற்ற கல்வி தான் வந்து பாதுகாப்பு அப்படின்னு சொல்லிட்டு திருவள்ளுவர் வந்து சொல்கிறாரு. அடுத்த கொஸ்டின் பாருங்கள். பிலிப்பை சாகடும் என்பதில் சாகடு என்பதன் பொருள் வந்து என்ன அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் பி வண்டி. அடுத்த கொஸ்டின் பாருங்கள். ஒருவரின் நகைக்கும் ஓகைக்கும் பகையாக இருப்பது எது என்று வள்ளுவர் குறிப்பிடுகின்றார். ஸோ இதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி சினம், சரிங்களா? அவருடைய நகைக்கும் உவகைக்கும் பகையாக இருப்பது என திருவள்ளுவர் குறிப்பிடுவது வந்து சினம். அடுத்த கொஸ்டின் பாருங்க. கொக்கக்க கூம்பும் பருவத்து என்ற குறளில் எதை போன்று காரியத்தை முடிக்க வேண்டும் என்று வள்ளுவர் கூறுகிறார்? சரி, இதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ கொக்கு. அடுத்த கொஸ்டின் பாருங்க. யார் ஒருவருடைய உயிரை எமன் கூட பறிக்க தயங்குவான் என்று வள்ளுவர் குறிப்பிடுகின்றார்? சரி, இதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி கொல்லாதவன். அடுத்த கொஸ்டின் பாருங்க. அறம் போலும் கூர்மை யாரேனும் மரம் போல்வார் யார் அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. இதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி மக்கட் பண்பில்லாதவர். அடுத்த கொஸ்டின் பாருங்க. விழும்பந்துடைத்தவர் நட்பு என வள்ளுவர் எத்தகைய நட்பை குறிப்பிடுகிறார்? ஸோ இதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி துன்பம் நீக்கிய நல்லோர் நட்பை தான் பார்த்தீங்கன்னா விழும்பந்துடைத்தவர் நட்பு அப்படின்னு சொல்லி திருவள்ளுவர் வந்து சொல்கிறாரு.
அடுத்த கொஸ்டின் பாருங்கள், கூற்று காரணம் வந்து கொடுத்துருக்காங்க. கூற்று பாருங்கள், திருக்குறளானது இல்லறத்தையும் மகளிரின் கற்பு திறத்தையும் சிறப்பித்து பேசுகின்றது. ஸோ காரணம் பார்த்தீங்கன்னா இப்பண்புகள் மனு தர்மத்துக்கு புறம்பானவை அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி, கூற்று சரி காரணம் சரி, ரெண்டுமே வந்து சரிதான். அடுத்த கொஸ்டின் பாருங்கள், மருந்தன வேண்டாவாம் யாக்கைக்கு என்னும் வரிகள் இடம்பெற்றுள்ள நூல் வந்து எது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. மருந்தென வேண்டாவாம் யாக்கைக்கு என்ற வரிகள் இடம்பெற்றுள்ள நூல் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி திருக்குறள். அடுத்து பாருங்க, துன்பத்தை எவ்வாறு வெல்ல வேண்டும் என்று திருவள்ளுவர் நெறிப்படுத்துகிறார் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி, துன்பத்திற்கு துன்பம் கொடுத்தல். துன்பத்தை எப்படி வெல்லணும்னா துன்பத்துக்கே வந்து துன்பம் கொடுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு. அடுத்து பாருங்க, கீழ்காண்பவர்களுள் எவர் திருக்குறளுக்கு உரை எழுதவில்லை அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் சி, அடியாருக்கு நல்லார். மற்ற எல்லாருமே பார்த்தீங்கன்னா திருக்குறளுக்கு வந்து உரை எழுதினவங்க தான். சரிங்களா, அது பார்த்துக்கோங்க. அடுத்து பாருங்க, பிலிப்பை சாகடும் அச்சிரும் அப்பண்டம் சால மிகுந்து பெயின் இக்குறள் வழி திருவள்ளுவர் கூறும் அறிவுரை வந்து யாது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கான ஆன்சர் வந்து ஆப்ஷன் சி, தன் சக்தியின் அளவை கடத்தல் கூடாது. சரிங்களா, உங்களுடைய அளவு மீறி வந்து எதுவும் வந்து செய்யாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து சொல்கிறாரு. அடுத்து பாருங்க, ஐம்புலன்களையும் அடக்கி ஆள்வதையும் அப்புலன்கள் விரும்புவனவற்றை எல்லாம் விட்டு விடுவதையும் அதற்குரிய இலக்கணமாக வள்ளுவர் குறிப்பிடுகின்றார். ஸோ இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் சி, துறவு. அடுத்து பாருங்க, கன்னியாகுமரியில் உள்ள திருவள்ளுவர் சிலை அமைப்பதற்கு 3 டன் முதல் 8 டன் வரை உள்ள எடைக்கற்கள் எத்தனை வந்து பயன்படுத்தப்பட்டது அப்படின்னு சொல்லி அவங்க கேட்குறாங்க. ஸோ இதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி, 3681 கருங்கற்கள் வந்து பயன்படுத்தியிருப்பாங்க. அடுத்து பாருங்க, களவினால் உண்டாகும் பெருஞ்செல்வம் எவ்வாறு கெடும் என்று வள்ளுவர் குறிப்பிடுகிறார். ஸோ இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் டி, அளவு இறந்து ஆவது போல கெடும். அடுத்து பாருங்க, வாழ்வுக்குரிய அன்பு நெறியை கூறும் உயர்ந்த நூல் திருக்குறள் என்று பாராட்டியவர் வந்து யார் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஸோ இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் பி, ஆல்பர்ட் ஷ்வைட்சர். அவர் தான் வந்து சொல்லியிருப்பார், வாழ்விற்குரிய அன்பு நெறியை கூறும் உயர்ந்த நூல் அப்படின்னு சொல்லிட்டு திருக்குறளை சொன்னது வந்து ஆல்பர்ட் ஷ்வைட்சர். அடுத்த கொஸ்டின் பாருங்க, மாதனு பாங்கி என பெயருடையவர் வந்து யார் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் சி, திருவள்ளுவர் தான் வந்து மாதனு பாங்கி அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அடுத்த கொஸ்டின் பாருங்க, வேந்தருக்கு ஒளியாவது என்று திருக்குறள் எதனை கூறுகின்றது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஸோ என்னென்னலாம் வரும்னு பார்த்தீங்கன்னா கொடை, அளி, செங்கோல், குடியோம்பல், இது மூணுமே பார்த்தீங்கன்னா வேந்தர்களுக்கு ஒளி அப்படின்னு சொல்லிட்டு திருக்குறள் வந்து சொல்லும்.
அடுத்து பாருங்கள், மன உடன்பாடு இல்லாதவரோடு சேர்ந்து வாழும் வாழ்க்கை எதனோடு தங்கியிருந்து வருந்துவதற்கு ஒப்பாகும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ பாம்பு. அடுத்து பாருங்கள், அறம் பெருகும் வழி என திருவள்ளுவர் எதனை கூறுகின்றார்? இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் சி இனிய சொற்களை கூறுதல். அடுத்து பாருங்கள், பொருட்பாலில் பகுக்கப்பெறாத இயல் வந்து எது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. பொருட்பாலில் பகுக்கப்பெறாத இயல் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ பாயிரவியல். அடுத்து பாருங்கள், திருக்குறளுக்கும் டேஷ் என்னும் பெரிதும் தொடர்புடையது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. திருக்குறளுக்கும் 7 என்னும் எண்ணுக்கும் மிகப்பெரிய தொடர்பு வந்து இருக்குது. அடுத்து பாருங்கள், மக்கட்பண்பு இல்லாதவர்களுக்கு எதற்கு சமமானவர்கள் என்று வள்ளுவர் கூறுகிறார்? மக்கட்பண்பு இல்லாதவர்களை வந்து எதற்கு சமமானவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு திருவள்ளுவர் சொல்கிறான்னு பார்த்தீங்கன்னா மரம் போன்றவர்கள் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அடுத்து பாருங்கள், பிறப்பினால் எல்லா உயிர்களும் சமம் என கருதும் வள்ளுவர் எதன் வழி அவற்றை வேறுபடுத்துகிறார் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ தொழில். அடுத்து பாருங்கள், ஊரின் நடுவே வளர்ந்து மருந்தாகும் மரத்தை வள்ளுவர் யாரோடு ஒப்பிடுகிறார் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஸோ இதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி பெருந்தகையார். அடுத்து பாருங்கள், ஊக்கமுடையான் ஒடுக்கம் எதை போன்றது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஸோ இதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி பின்வாங்கி நிற்கும் ஆடு போன்றது. அடுத்து பாருங்கள், 107 மொழிகளில் மொழிபெயர்க்கப்பட்ட நூல் வந்து எது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கான ஆன்சர் வந்து ஆப்ஷன் சி வாயுரை வாழ்த்து. திருக்குறள் தான் பார்த்தீங்கன்னா வாயுரை வாழ்த்து அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. மொத்தம் பார்த்தீங்கன்னா திருக்குறள் 107 மொழிகளில் வந்து மொழிபெயர்ப்பு வந்து செஞ்சுருக்காங்க. அவங்க டைரெக்டாக கொடுக்காம இன்டைரக்டாக வந்து கொடுத்துருக்காங்க. அடுத்து பாருங்கள், ஒருவன் செல்வம் பெற்றதால் பெற்ற பயனாக வள்ளுவம் உரைப்பது யாது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் ஏ கற்றதால் சுற்றப்பட ஒழுகல். அடுத்து பாருங்கள், மண்ணுயிர்க்கு எல்லாம் இனிது எது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் சி தம்மின் தம் மக்கள் அரிய உடைமையை தான் பார்த்தீங்கன்னா மண்ணுயிர்க்கு எல்லாம் இனிது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அடுத்து பாருங்கள், குடும்பம் எனும் சொல் முதல் முதலில் இடம்பெற்ற நூல் வந்து ஆப்ஷன் டி திருக்குறள். ஸோ அவ்வளோதான். நம்ம நெக்ஸ்ட்டு வந்து நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து பார்ப்போம். இது பார்த்தீங்கன்னா பார்ட் 3 வீடியோ. இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா திருக்குறள் ரிலேட்டடாக வந்து 3 வீடியோஸ் வந்து அப்டேட் பண்ணி கொடுத்துருக்கோம். சரிங்களா? அப்கமிங்லும் பார்த்தீங்கன்னா ஒரு 3 to 4 videos வந்து வரும். அதை ரெகுலராக ஃபாலோ பண்ணிக்கோங்க. திருக்குறள் பற்றி நமக்கு ஸோ நிறைய இன்ஃபர்மேஷன் வந்து இருக்குது. சரிங்களா? உங்களுக்கு வேறு ஏதாச்சும் டவுட் இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ நம்ம வந்து ரெஸ்பான்ஸ் பண்ணுவோம். இப்போ தான் வந்து நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ்க்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். Thank you.